அவசியம் இல்லை. நம்மளுடைய நீதி கிடைக்கும் நமக்கு அவ்வளோ. நம்ம இங்கே இருக்கோம், அப்படியே ஷிஃப்ட் ஆகி மதுரை நம்மளுடைய போராட்டம் அங்கே மாறும்.
ஏன்னா அங்க வலுப்படுத்திக்கிறோம். ஏக்கா இப்ப ராமரன் எடுத்த சொல்றேன், ஒரு நூறு ரூபா அடி வைத்து பசிக்காக ஒருத்தன் வந்து கொள்ளையடிக்கிறான், ஒருத்தன் புடுங்குறான், அவனை காலை ஒடிச்சு போடுற காவல்துறை, நீ அவன் குடும்பத்தை நாரடிக்கிற.
சம்பாதிக்கிறவங்க எப்படியே சம்பாரிச்சிட்டு போனாங்க.
ஏன்னா மூணு நாள் ஆயிருக்கு ஒருத்தனை கொண்டு, இல்ல மூணு நாள் ஆயிருக்கு, மூணு நாள் ஆகி என்ன நடவடிக்கை எடுத்திருக்காது?
நம்ம அங்கே இருந்து மதுரையில் இருந்திருந்தா என்ன பிரச்சனை சரியா இருக்கும்.
இவன் நடவடிக்கை எடுத்திருக்காது. இது நம்ம என்ன விடுவானா?
இன்னும் எடுக்கல, இன்னும் எடுக்கல.
நம்ம எவ்வளோ பண்ணுவோம்
நம்ம என்ன விடுவானா? நம்ம என்ன விடுவானா? இவன் நம்ம என்ன விடுவானா? இவன் எல்லா எல்லாமே இந்த கொலைக்கே காரணம் காவல்துறை தானே.
காவல்துறை அவனே
அவன் தாங்க,
அதான் உண்மை.
முத அக்யூஸ்ட் அவன்தான்.
அவன் தானே அக்யூஸ்ட்.
நம்ம கேக்குறதுக்கே அவன் பதில் சொல்லவே மாட்டேன்றானே.
இல்ல பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது நீ தானே ஒரு முதல் அக்யூஸ்டா காமிச்ச. அந்த அந்த சம்பவத்துக்கு ஒரு சம்பந்தம் இருக்காரா தெரியுமா? இந்த தமிழ் சமூகத்துக்கு புரியுமா அது? நீ அவன் முன்னாடி வந்து பொது எதிரியா வந்து ராமர் பாண்டியனை சொல்லி இன்னைக்கு அதே சமூகத்தால கொலை செய்ய விட்டுட்ட. அவன் உனக்கு கிடைச்ச வெற்றி. நீ என்ன நினைச்ச? இந்த சில்லு வண்டு வள்ளு வண்டு எல்லாம் போனவன் அப்ராணி சப்ராணி எல்லா பேரும் வெட்டி பார்த்த, ஒன்னும் ஆகல. இப்ப தலைவர்களை தூக்கி பாக்குற. நீ இதைத்தாண்டா செய்வ, நீ இதைத்தானே செய்வ. நீ உனக்கு பத்து லட்சம் வேணுமா, வேலை வேணுமா, எஸ்சி எஸ்டி, இந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் நீ எவனா பேசுனா காலில் இருக்கு செருப்பு கலெக்டர் அடிக்கணும் மூஞ்சிட்ட. என்ன எஸ்சி எஸ்டி ஆக்ட் தான் இவர்
அவன் அவன் வந்து
நம்ம
பேசினாரா?
வந்து உங்களை வந்து இது பண்ணிக்கிட்டே
எஸ்சி எஸ்டி வந்து
ஏடா
இருக்கேன்.
இதே வந்து
யாரா நம்ம பிறப்பால எவன்டா எஸ்சி?
பட்டியல் வெளியேற்றமே நம்ம அதுக்குதான்
ஏன்னா இதே வந்து
யாரா எஸ்சி?
பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
திருநெல்வேலி சிறையில வந்து காவலர் தானே கூட்டி கொண்டு முத்துப்பண்ணனை விட்டு கொன்னது.
ஏங்க ஒரு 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 அக்யூஸ்ட் ஒரு குற்றவாளியை கொண்டு வரும்போது நீ நீ வந்து உன் கையில இருக்க துப்பாக்கில உன்கிட்ட எல்லாமே
நீங்கள்
ஆ,
இருக்கு, நீ சுடலாம், நீ ஓடுறடா பெரம்புது காட்டிட்டு.
சிறைக்குள்ள வச்சே முத்துப்பண்ணனை
இப்போ
ஏ
கொன்னாங்கல்ல, அந்த காவலர் தானே கொட்டி கூட்டி கொண்டு விட்டது.
இது அண்ணே, இப்போ வந்து மறுபடியும் நம்ம அந்த இங்கே ஒரு இதுக்கு இல்லை.
ஏக்கா எஸ்சி எஸ்டின்னு பேசுறேன்னா விளக்கமாத்த கொண்டு அடிங்கக்கா, எனக்குல
நான் சொல்கிற ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க.
அடிக்கணும், ஆமா, கண்டிப்பா
செருப்பை
ஆமாம், நீங்கள்
கண்டிப்பா.
கலட்டி அடிங்க.
நாங்க
எஸ்சி
நீங்கள் சரியாக இருந்தீங்கன்னா
அதெல்லாம் பேசல.
எஸ்டி பேசுறேன் எவனா
அந்த களம் சரியா
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்னா என்னத்த
பேசுனேனா
அவன் அவன் சோழியை
ஃபேமிலி அக்கா,
பாத்துக்கிறாங்க காவலர்?
முடிக்கிறதுக்காக வேலை
செருப்பை கொண்டு அடி, செருப்பை
நீங்கள் உங்கள்
பிடிச்சிருக்காங்க.
கொண்டு அடி.
நாங்க யாருக்குமே கேட்க மாட்டோம்.
ஃபேமிலி இது பண்ணுங்க. அவன் இது என்ன
எங்களுக்கு அவன் அக்யூஸ்ட
ஆ
நேற்று சொன்ன பூரா அந்த வேலையை பார்த்து கொடுங்க.
காமிக்கிட்டு நாங்க வாங்குறோம்.
ஒரு குரூப் மட்டும் உட்காந்துருக்கேன்.
அதுல ஒரே முடிவா இருக்கோம் நாங்க, சரிங்களா?
ஆ ஆ ஆ
இதை செய்யுங்க அதை செய்யுங்க பார்ப்போம்.
அவன் வாங்க சொல்றியா வாங்க, நாங்க எதுவுமே
பதினொரு மணிக்கு நம்ம கிளம்புறோம்.
ம்
செய்ய மாட்டோம்.
வாடி வாட்டு இங்கே இருக்கட்டும்.
அவங்க வந்து இந்த இப்ப சொல்றதுன்னு இருக்காங்க, என்னன்னு பாத்துக்கோங்க.
ஆ
மதுரையில் உட்காந்தேன், நம்முடைய மரியாதை தெரியும்.
மதுரையா இருந்தா நீ மதுரை என்ன ஆச்சு தெரியுமா?
ஏன்னா மூணு நாளா ஒரே
இங்கே இருக்க அவரும் இங்கே இங்கே உள்ள காவல்துறை இருந்து எல்லாரும் இங்கே வரேன், வாங்க பார்த்துக்குவோம்.
வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்ன வன்கொடுமை, அதை கொண்டு போய் குப்பையில ஓடுறான். எங்களுக்கு அதுக்கு என்னடா இருக்கு?
என்னென்ன நீதி கிடைச்சிருக்கு முத்துமலாவுக்கு? இன்ன வரைக்கும் என்ன நீதி கிடைச்சிருக்கு?
என்ன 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 நீதி கிடைச்சிருக்கு?
ஒரு மயிரும் கிடையாது,
ஒண்ணும் இல்ல.
ஒண்ணும் கிடையாது.
ஒரு மயிரும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது.
எழுபத்தொரு நாள் வச்சோம்னு சொல்றாங்களா? என்ன நீதி கிடைச்சிருக்கு?
என்ன நடவடிக்கை நடந்துச்சு?
ஆ
ஒண்ணும் கிடைக்கல.
என்ன எஸ்சி ஆக்ட்?
இப்ப இவங்களும் இன்னும் எத்தனை நாள்
ம்
நாங்க பாத்துக்கிறோம் நாங்க
ஆனாலும் அவங்க சொல்ல
ஏலே
பாத்துக்கிறோம்னா என்னத்த
போறதும் கிடையாது. அவங்க
இங்க இருக்கிறவன்
பாத்துக்க? காவலர்
சொல்ற மாதிரி இல்ல,
யாராவது
தான் முதல்ல எதிரி நமக்கு.
புடிக்கிற மாதிரியுமே இல்ல.
உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா செருப்பு கழட்டி அடிங்க தம்பியா போட்டு
இங்க எவனாவது எஸ்சி எஸ்டின்னு பேசுனேன்னா நீ அப்படியே சாணியில முக்கி செருப்பை கொண்டு தலையில அடி ஒவ்வொருத்தனும். எனக்கு எனக்கு என்னடா இருக்கு?
அவன் கொடுக்குற காசு, அவன் கொடுக்குற இது வந்துட்டு எங்களுக்கு நம்ப போதா?
அவன் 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 கொடுக்குற பத்து லட்சம் மயத்துல வர்றான்.
என்னன்னு பார்ப்போம்.
இன்னொரு ஒரு மணி நேரம் பாப்போம், இருங்க, அவங்க வரேன்னு இருக்காங்க.
நம்மளோட மாற்றிடுவோம்.
அடுத்த மூமெண்ட்டை பார்த்துருவோம்.
இன்னும் கொஞ்சம் அக்கா
நாங்கள் இதை செய்யறோம்னு சொல்லிட்டு
மூணு நாளாச்சு,
அவர் வந்து அப்பாட்ட பேச சொல்லியிருக்காங்க.
கிளம்பிடுவோம். ஒன்றும் செய்யாதியா.
மூணு நாளாச்சுன்னு.
அவர்கிட்ட பேசட்டும், என்னன்னு நம்ம பா
இங்கே உள்ள கரூரில் இருக்கிற நம்ம தம்பிகள் அங்கே வந்துடுவாங்க.
ஏக்கா இவன் வச்சுக்கிட்டு இங்க நம்ம
பாத்துக்கிடுவோம்.
சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இருக்கணும், நம்ம இடத்துக்கு போவோம்க்கா, மதுரைக்கு போவோம்க்கா,
ஆ நம்ம இடத்துக்கு போவோம்,
ஆமா, நம்ம மதுரை போவோம்க்கா.
மதுரைக்கு போவோம்.
நம்ம இடத்துக்கு போவோம்க்கா.
அததான் சொல்றேன். இது
அக்கா
இல்ல நீ வச்சுக்கடான்ட்டு போவோம்.
ஆமா, இங்க இருக்கிற வரைக்கும் நமக்கு நீதி கிடைக்காது.
இது மதுரையில நடந்திருந்தா இந்த சம்பவம்
அக்கா, நம்ம களத்துல நம்ம சந்திப்போம்.
ஆஹ், இங்க
இன்ன வரைக்கும் வேற மாதிரி
அன்னைக்கு தான் மாதிரி
இருக்கிற வரைக்கும்
ஆயிருக்கும்.
அக்கா நீங்க அப்பாவை
நீதி கிடைக்காது,
நம்ம இருக்க வேண்டிய
பாருங்க
ஆ இங்க இருக்கிற வரைக்கும் நீதி
இடங்க இருக்கனாலதான் நாங்க எதுவும்
நீதி கிடைக்காது.
கிடைக்காதுக்கா.
நம்ம ஏரியாவுக்கு போயிடணும்.
பேச முடியல எங்களால.
நம்ம மாவட்டம் தான் நமக்கு எதிர்ப்பு
கூட இருக்கான்.
ஆஹ்
கரெக்டா இருக்கும்.
ஏக்கா இதுல நீங்கக்கா
எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
எது வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம், ஒண்ணும் பிரச்சனை
அப்பா
அது வேணாலும் ஆயிரும்.
இல்லை.
நீங்க மட்டும் அவன் வீட்டுக்காரம்மா, நீங்க மூணு பேர் மட்டும் சரியா இருங்கக்கா. அவன் வச்சுக்கிட்டு இன்னுமேல என்னக்கா அதை வச்சு என்ன செய்ய போறீங்க?
பாடி பண்ணுனது
அதான் இன்னும் ஒண்ணும் செய்ய
இல்ல அந்த
அழுகுது அழுகுதுன்னா
போறது இல்ல.
பாடியை கொண்டு வந்து என்ன செய்ய போற?
செத்துட்டியா பாடிய
ஏன்
எப்பா
தூக்கி உள்ளதான் போட
தடயங்கள்னா மட்டும்
ஏக்கா, நான்
போறோம்.
எடுக்காம
சொல்றேன்
அப்புறம் என்ன என்ன செய்ய
இருப்பாங்க?
சங்கடப்படாக்கா.
போறோம்?
ஏக்கா, மாலை போடுறதுக்கு தலை இருக்காக்கா?
எவிடன்ஸ் எல்லாமே எடுத்திருப்பாங்க.
அவ்வளவுக்கு வன்கொடுமை மாதிரி பண்ணிருக்காங்க.
அது இனிமே அழுகுனா என்ன, என்ன இருந்தா நமக்கு என்ன?
அழுகா பாத்துக்கிடுவோம்.
இவன் கடைசி
நீங்க
ஏன் வெட்டி வெட்டி போட்டுட்டு
வரைக்கும்டா.
நாங்க யார் சொல்றதையும் கேட்க போறது இல்ல.
போவானுங்க. இவனுங்க என்ன கும்பல் கூடுவானுங்க, ரோட்ல மறியல்
அவங்க அக்யூஸ்ட காமிக்கிட்டு நாங்க.
வாங்கிக்கிறோம். இதுலதான் இந்த மூணு நாளா அதை எஸ்பிட்ட இருந்து அதை தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல, இவன் கடைசி வரைக்கும் இப்பயும் பாரு, உனக்கு வேலை வாங்கி தரேன், ஒரு பத்து லட்சம் வாங்கி தரேன், பதினஞ்சு லட்சம் வாங்கி தரேன்.
குடிக்கட்ட அடிக்க நம்மகிட்ட
உனக்கு வேலை சோத்தத்துனா உனக்கு ஆத்தாளோட என்னதே உனக்கு.
அதைத்தான் அவன்கிட்ட சொல்ல, உங்க காசெல்லாம் எங்களுக்கு வந்து நம்ப போறது கிடையாது. காசு பணம்லாம் எங்களுக்கு தேவையும் கிடையாது.
அவர் எதுக்கு இங்க வராரு?
தலையிடாதான்னு சொன்னா அந்த வேலை மஸ்தே தலைவரா முறைக்கிறாங்க.
அவன் நின்றுக்கிட்டு அவன் மூஞ்சியும் முகரையும் ஆ,
ஒரு ஒன்று ஒரு மணி நேரம் பேசி அப்படியே வாகனத்தில் வாங்க. அதுக்கப்புறம் நடக்க நம்ம பார்த்துக்குவோம். சரிதானே?
முடிவு தெரியாம வாங்கக்கூடாது.
சட்டங்கள் பண்ணலன்னா ராமர் பாண்டியன் தம்பியை நாங்க பண்ணிட்டு போயிடும். அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சட்டங்கள் என்ன செய்யுது? சட்டங்கள் இந்த வரைக்கும் என்ன நீதி வழங்குச்சு?
ஒரு மணி நேரம்.
நீதி என்ன வழங்குச்சு?
ஒரு மணி நேரம் மட்டும் இருங்க, அமைதியா இருங்க.
அமைதியான முறையில் ஒரு மணி நேரம் இருக்கும்.
பேசிக்கிட்டு
அதனால பாட்டு கிளம்பி
அண்ணே, பாலாண்ணே.
ராமர் பாண்டியன் போலீஸ்காரங்க இருக்கு பார்த்துட்டு இருக்காங்கன்றாங்கல்ல.
அப்புறம் இருபத்தி நாலு மணி நேரமா அவர் கூட இருக்கேன்றாங்க போலீஸ்காரங்க. நியூஸ்ல போடுறாங்க.
நம்ம சமுதாயத்துக்காரங்க வந்து இப்படி பண்ணியிருந்தா
அவரை அவரை முதல்ல பத்தி விடுங்க.
ஏங்க ரெண்டே நாள்ல புடிச்சாங்க. அது பல்லடம் கொலை வழக்குல, பல்ல பல்லடம் கோழி கடைக்காரன் போய் வெட்டினது ரெண்டே நாள்ல புடிச்சானுங்க.
பல்லடம் கொலை
ஏன்னா தமிழ் சமுதாயம்
தாண்டி போயிருக்காங்க.
இதே மதுரைக்குள்ள இன்னொரு சம்பவம் நடந்துருச்சுன்னா அனுப்பானடி செல்லடை ஓட்டி சலிச்சிருப்பான்.
உங்களை ஃபுல்லாமே கிணறு கட்ட முத கொண்டு சென்ட்ரல் ஜெயில வச்சிருப்பான். சென்ட்ரல் ஜெயில வச்சிருப்பான்.
வீட்டு வரல தூக்கிட்டு போறாங்கல்ல.
அப்ப எவ்வளவு ஏமாற்று சமுதாயமா இருக்கீங்க, ஏமாற்று மக்களா இருக்கீங்க, இப்படாவது யோசிக்கணும். சும்மா எஸ்சி கடைசி வரைக்கும் இப்படி கோஷம் போட்டு கோஷம் போட்டு கோவிந்தா தான் போறோம்.
இருக்கட்டும், நம்ம போயிடுவோம்.
அவர் வந்து ஒரு நிறுவன தலைவரா இருந்ததுக்கு நல்ல எடுத்துக்காட்டா நம்ம கூட்டி கொண்டுட்டு போகணுமா? சாதாரண ஆள் கிடையாது.
பட்டியலை விட்டு வெளியே வரக்கூடாதுன்றதான் எதிர்ப்பு.
அதான் மனசுல வைங்க.
என்ன அவரை வச்சு நம்ம என்ன செய்ய போறோம்?
அவர்
இங்க எத்தனை தேவர் இருந்தாலும் செத்துக்கிட்டே இருப்போம். ஆமா, எத்தனை தேவர் கூட சாவோம். எத்தனை மாத்திரா கொள்ளுவா?
ராமரண்ணனோட வரலாறு பேசணும்.
எத்தனை மாத்திரா கொள்ளுவா? பசவ பணியில இருந்து நடந்துக்கிட்டே தான்டா இருக்கு.
இனிமேலும் ஒவ்வொருத்தரும் இழந்துட்டு போக வேண்டியதுதான்.
முட்டாள்தனக்காரன்.